படம் நல்லா இருக்கு. எல்லாமே அருமையாக இருக்குது. ஃபைட் மாஸ்டர் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. எல்லாமே நான் நல்லா இருக்கு. படம் சூப்பர். அவர் எப்பவுமே பிரமாதம் பண்ணுவார் இல்லையா, அது என்ன இருக்குது சூப்பராக இருக்கு. எல்லாமே நான் நல்லா இருக்கு படம். ஃபேமிலியான தெரியல, படம் நான் நல்லா இருக்கு. ஆனால் ஓகே, thanks.
நல்லா இருக்கு. ஆ நல்லா இருக்கு.
டிஃப்ரெண்ட் மேக்கிங்ன்றாங்க.
ஆ நல்லா இருக்கு.
നന്നായിട്ടുണ്ട്.
மேக்கிங்லாம் எப்படி மேக்கிங்லாம் எப்படி பண்ணிருக்காங்க?
ഏ நல்லா இருக்கு, செம்மையாக இருக்கு.
படம் எப்படி பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ ஆ ஆ பரவாயில்ல, நல்லா இருக்கு.
சுராஜ் எப்படி பண்ணியிருந்தாரு?
ஆக்ஷன்ல அந்த மாதிரி டூல்ஸ் ஒன்று எடுத்து நட்டாலும் முட்டாலும் போடுறான் அவன் நட்டாலும்.
ப்ரோ ஃப்ரெண்ட்ஷிப் படம் ப்ரோ, ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாருமே ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாருமே பார்க்கலாம். நல்லா ஆளுங்க எல்லாரும் செம்ம ஃபீலு, ஃபீல் உள்ள அப்படியே கண்ணுலாம் கலங்கிச்சு எனக்கு பார்க்கும்போது.
கனெக்ட் ஆயிடுச்சா? கனெக்ட் ஆயிடுச்சா?
அவங்க ஒரு ஒருத்தரும் சாகும்போது அப்படியே ரியாலிட்டியாக நடிச்சாங்க. சூப்பராக இருந்தது.
ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல எப்படி வேற மாதிரி
செம்மையாக இருந்தது ப்ரோ. லாஸ்ட் சீன் தான் வேற லெவலு. நீங்களே பார்த்து படத்தை பாருங்க தெரியும்.
பார்க்கும்போது அதான் விஷுவலாக என்னமோ மேஜிக் பண்ணியிருக்காரு எங்கள் டேரக்டர். அவர் பேர் முஸ்தஃபா. இதுக்கு முன்னாடி கப்பேலான்னு ஒரு படம் கப்பேலா பண்ணியிருக்காரு. இந்த படம் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும். எனக்கு மலையாளம்ல தான் ஃபஸ்ட்டு படம். நான் இதுக்கு முன்னாடி வேட்டையனில் ஒரு படம் வேட்டையன் பண்ணியிருக்கேன், தங்கலான் பண்ணியிருக்கேன். ஆ இருக்குது இருக்குது எல்லாமே இருக்குது. நான் படத்தோட லீட் ஆக்டர் எல்லாமே அவர் சூப்பர் சூ சூப்பராக பண்ணியிருக்காரு. நீங்கள் பாருங்கள், படம் பார்க்கணும், எல்லாருமே பார்க்கணும். தமிழ் மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு படம். ஏன்னா இது மலையாள படம்னு நினச்சிட்டு யாரும் வராமல் போயிடக்கூடாது. தமிழும் இருக்குது, ஆடியன்ஸ்க்கே தெரியும். பார்த்துட்டு வந்தவங்கள நீங்கள் கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க, படம் புரியும், எல்லாருக்குமே புரியக்கூடிய ஒரு படம் தான். ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காக எடுத்த ஒரு முயற்சி தான், அதுதான் கதையாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு உங்களை ரிவ்யூஸாக எழுதுங்க. Thank you.
Okay bro, அதான் இப்போ சொல்லிட்டு நான் இப்போ தான் சொல்லிட்டு வந்தேன். இல்லை ப்ரோ, நல்லா பார்க்கணும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப் ஆனது கேரளா ஆல்ரெடி பார்த்தீங்களா, மஞ்சுமல் பாய்ஸில் பார்த்தீங்களா, அதே போல் தான் இதுவும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஆ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஆன இதுனா சூப்பரான இது தான் ப்ரோ இது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு தான் அவன் முயற்சி எடுத்து எல்லாருக்குமே இது பண்ணுறான். படம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு சீனு கூட படம் எல்லாமே ஒரு ஒரு சீனும் கூட ஒரு சின்ன ஒரு போரும் இல்லை சார், கரெக்டாக போயிட்டு இருந்தது. சூப்பராக நல்லா ஒரு சின்ன சின்ன ட்விஸ்ட்டு நிறைய இது ஒன்று சூப்பராக எடுத்திருக்காங்க. நல்லா ஒன்று ஃபைட் சீன்லாம் ஃபைட் சீன் தான் சார் நல்லா கேரளா இதுவும் நல்லா ஃபைட் சீன் நல்லா பக்காவாக இது பண்ணியிருப்பாங்க. நல்லா பண்ணியிருக்காங்க சூப்பராக சார். எல்லாமே பக்காவாக தான் சார் பண்ணியிருக்காங்க. தமிழ் படத்தில் இதெல்லாம் நல்லா இந்த இதில் கே மலையாளம் படத்தில் சூப்பராக இது கண்டிப்பாக இது ஹிட் ஆகும் சார்.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க? அது உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆச்சா?
ஆ நல்லா இருந்தது. புது நியூ ஜெனரேஷனோட இப்போ இருக்கிற எல்லா இதுவும் அதில் வருது.
அவங்க சொல்ற மெசேஜ் நம்மளுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி.
ஆ கனெக்ட் ஆகுது. அது ஏன்னா தப்பான வழியில் இப்போ நிறைய பேர் போகிறாங்க. இப்போ இந்த மாதிரி போனால் இப்படி தான் ஆகும் அப்படின்றது இதில் காமிக்கிறாங்க.
மேக்கிங் நல்லா பண்ணியிருக்காங்கன்றாங்க. இந்த ஃபைட் சீக்வன்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
அதெல்லாம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, பார்க்கலாம்.
கபிலா பண்ணாரு ஃபர்ஸ்ட், அந்த படம் டேரக்டர். இப்போ வந்து ரெண்டாவது படம் எப்படி இருக்கு அவர் பண்றது?
அது நான் அவ்வளோவா பார்க்கல.
டோட்டலாக அந்த படம் ஒரு
இது ரொம்ப நல்லா இருக்கு, ஓவரால் நல்லா இருக்கு.
மியூசிக் அந்த மாதிரி
அதெல்லாம் நல்லா இருந்தது, சூப்பராக.
தொடர்ந்து மலையாளத்துல இந்த ஃப்ரெண்ட்ஷிப் படமா வந்துட்டு இருக்கு.
ஆ, அந்த அந்த ஒரு இதுவில் அது வேற மாதிரி, இது ஒரு வேற இது. இவங்க இது வந்து லைஃப் போகிற இதுவு, அது வந்து ஒரு ஆக்சிடெண்ட் மாதிரி, அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் தான். ஆனால் ஃப்ரெண்ட்ஸுங்க இதுவெல்லாம் நல்லாயிருக்கும்.
ஆ படம் நல்லா இருந்தது. அது ஃப்ரெண்ட்ஷிப் தான் படம். படத்தில் வந்து இது வந்து ஆக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கு. நமக்கு எப்படி, ஆமாம், அது படத்தில் ரொம்ப ஆக்ஷன் நல்லா இருந்தது. அவர் அது சூரஜ் ஆக்சுவலாக தான் படம் வந்து சோசியல் மீடியா கேள்விப்பட்ட படம் நல்லா சொன்னாங்க. படம் வந்து பார்த்தா நல்லா இருக்கு. அது ஃப்ரெண்ட்ஷிப்பு தான் படம். இது அதான் ஃபைட் நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு. இல்லை மெசேஜ்னு இல்லை, அதான் அதான் ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி தான். எப்படி சுப்பிரமணியபுரம் எப்படி இருக்குமோ ஆல்மோஸ்ட் அது மாதிரி தான் அதுவும். அது அது இல்லாமல் படம் வந்து பாதி வந்து முதல்ல நடக்கிற மாதிரி வருது. ஸோ நல்லா இருக்கு. அது ஒரு க்ரைம் ப்ளஸ் வந்து ஒரு அது ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி அந்த மாதிரி படங்கள் அது நல்லா இருக்கு. ஆ மற்ற பசங்க அதில் வந்து லீடர் ரோல் நடிச்சு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். அந்த பையன் நல்லா படிச்சாங்க. அப்புறம் ரெண்டு பசங்க, இது தமிழ்நாடு பசங்க ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க. அது அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. படம் நல்லா இருக்கு. ஆ மியூசிக் நல்லா தான் இருக்குது. மெயினாக வந்து இதில் ஃபைட் நல்லா இருந்தது. ரொம்ப ஆக்ஷன் வந்து ரொம்ப ஒரு அதாவது ரியலாக இருந்தது. படம் ஃபுல்லாக அதாவது படம் அது ஃபாஸ்ட்டாக போகும், நல்லா இருக்குது. இல்லை அந்த அளவுக்கு இல்லை, ஓகே. பட் ஆனால் இது பார்க்கலாம். அந்த இப்போ மற்ற படங்கள் கம்பேர் பண்ணும்போது இப்போ இந்த ரீசன் அது ரீசெண்டாக வந்த படங்கள் இந்த படம் நல்லா இருக்குது. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி நமக்கு அந்த சுப்பிரமணியபுரம் அந்த பேட்டர்ன் அந்த மாதிரி படங்கள் பிடிக்கிறவங்க பார்க்குறவங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும். அது கண்டிப்பாக அந்த படம் தேட்டரில் பார்க்கலாம்.